சாமுவேல் பென்னர் அமெரிக்காவின் ஓஹியோ மாகாணத்தில் வாழ்ந்த ஒரு செல்வ செழிப்புமிக்க ஒரு விவசாயி. 1873ஆம் வருடம் அவரோட மொத்த சொத்துக்களையும் இழக்க நேரிடுது, பேங்க்ரப்சி. எந்த ஒரு கணித பின்பலமும் இல்லாத சாமுவேல் பென்னர் அவர் ஏன் எப்படி ஹீரோலேருந்து ஜீரோ ஆனார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். அவருடைய தோல்விகளை அவரோட கண்ணோட்டத்திலேருந்து ஆராய்ந்த பிறகு ஒரு சார்ட்டை உருவாக்குனார், ஒரு எக்கனாமிக் சார்ட். சார்ட்டுக்கு பேர் prophecies of future ups and downs in ப்ரைசஸ்ன்னு சொல்லிட்டு எழுதியிருந்தார். அவருடைய இந்த ரிசர்ச் படி ஒவ்வொரு 16 வருடம், 18 வருடம், 20 வருட இடைவேளைக்கு ஒரு முறை மார்க்கெட் வந்து மேலே போயிட்டு கீழே வர மாதிரி தான் இருந்திருக்கு. இந்த சார்ட்டு படி இப்போ நம்ம 2026இல் என்ன பொசிஷனில் இருக்கோம், என்னென்ன மார்க்கெட்ஸ் மேலே இருக்குது, என்னென்ன மார்க்கெட்ஸ் கீழே இருக்குது, இந்த மார்க்கெட்டோட நிலைமை என்னன்றதை இந்த பர்டிகுலர் வீடியோவில் ரொம்ப தெளிவாக எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி பார்க்க போகிறோம். Come on, let's get into the video. நான் இப்போ திரையில் காட்டுறது தான் வந்து பெர்னரோட சார்ட் அல்லது சைக்கிள்ஸ்னு சொல்லுவோம். அந்த எக்கனாமிக் சைக்கிள்ஸ் அல்லது எக்கனாமிக் சைக்கிள் மெக்கானிக்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெர்னர் என்னத்தை கண்டுபிடிச்சாருன்னா, யூஎஸ் எக்கனாமி வந்து ஒரு 3 டிஸ்டிங்க்ட் சைக்கிள்ஸில் வந்து பேஸ் பண்ணி தான் மூவ் ஆகுதுன்றதை கண்டுபிடிச்சிருந்தார். அந்த சைக்கிள்ஸ் வந்து என்ன இடைவெளியில் இருக்கும், என்ன இன்டர்வலில் இருக்கும்னு கண்டுபிடிச்சிருந்தாருன்னா 16 வருஷம், 18 வருஷம், 20 வருஷம் இன்டர்வலில் அது நடக்குதுன்னு சொல்லியிருந்தார். அதை முதல்ல இருக்கக்கூடியதை வந்து ஏ ஜோன்னு, ரெண்டாவது இருக்கக்கூடியதை பி ஜோன்னு, மூணாவது இருக்கக்கூடியது சி ஜோன்னு அவர் முடிவு எடுத்திருந்தார், அவர் உருவாக்கியிருந்தார். அந்த ஏ ஜோனுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேனிக் இயர்ஸ்ன்னு சொன்னார். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பி ஜோன்ஸை வந்து குட் டைம்ஸ்ன்னு சொன்னார். மூன்றாவதாக இருக்கக்கூடிய சி ஜோன்ஸை வந்து ஹார்ட் டைம்னு சொன்னார். அந்த ஏ ஜோன்ஸ் எல்லாம் வந்து year of irrational highs or lows where market பிரேக்ஸ்ன்னு சொன்னார். அதாவது ரொம்ப கிராஷ் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் என்னன்னு சொன்னார்னா ஏ ஜோன்னு சொன்னார். நடுவில் இருக்கக்கூடிய பி ஜோனை வந்து ஹை ப்ரைஸஸ் எல்லாமே ரொம்ப மேலே இருக்கும், அப்போ தான் எல்லாத்தையும் விற்கணும்னு சொல்லியிருந்தார், செல் எவ்ரி திங்னு அவர் சொல்லியிருந்தார். மூன்றாவதாக இருக்க ஹார்ட் டைம்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா டீப் லோஸ் இருக்கும், அதே மாதிரி ஆசட்ஸ்லாம் ரொம்ப சீப்பாக இருக்கும், ஈஸியாக நம்ம வாங்கலாம், நிறைய வாங்குறதுக்கான வாய்ப்புகள் சி ஜோனில் கிடைக்கும்னு சொல்லியிருந்தார். இதில் அவர் ப்ரிடிக்ட் பண்ண மாதிரியே எப்படியெல்லாம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 16, 18, 20 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாறிக்கிட்டே இருக்குது இந்த சைக்கிள். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1819இல் பேனிக்கில் இருக்குது. அப்புறம் 18 வருஷம் கழிச்சு 1837இல் பேனிக் ஆகுது. அப்புறம் 20 வருஷம் கழிச்சு 1857இல் அகெயின் பேனிக்கு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயமா ட்ரிகர் ஆக ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு ட்ரிகர் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓஹியோ இன்சூரன்ஸ் கம்பெனி, அதாவது இன்சூரன்ஸ் அண்ட் ட்ரஸ்ட் கம்பெனி ஒரு கம்பெனி வந்து திவால் ஆகுது. அது திவால் ஆகும்போதும் கூடவே சேர்ந்து பேங்க்கையும் கொஞ்சம் கீழே இழுக்குது. அதுக்கப்புறம் the gold problem. So actually வந்து ஒரு கப்பல் வந்து கிட்டத்தட்ட 30,000 பவுண்டு தங்கத்தோட என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கடலில் மூழ்கிடுது. இதனால நிறையா பேங்க்கு கொலாப்ஸ் ஆகுது. இது கொலாப்ஸ் ஆகும்போது அதோட ரிசல்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் அதிகம் வருது. இந்த வேலையில்லா திண்டாட்டம் அதிகம் வரும்போதும் நார்த் வெர்சஸ் சவுத்து, நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரி அங்கே அமெரிக்காவில் நார்த்து சவுத்துன்னு ரெண்டு பேருக்கு நடுவில் பெரிய போர் வெடிக்குது, சிவில் வாரா அது மாறுது. இது மாறும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1857இல் மிகப்பெரிய லெவலில் மார்க்கெட் கிராஷ் ஆகுது.
இது கிராஷ் ஆனதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றது யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா 1837ஆம் வருடமும் இதே மாதிரி நடந்திருக்கு. அப்போ தான் அவருக்கு ஒரு பேட்டர்ன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது 20 வருஷம், 18 வருஷம், 16 வருஷம், அதாவது 16, 18, 20ன்னு கண்டினியூஸாக இந்த பேட்டர்ன் என்ன ஆகிட்டே இருக்குன்னா ஒவ்வொரு வாட்டியும் கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் 3 முறை தவிர மற்ற எல்லா முறையுமே கரெக்டாக அவர் என்ன ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாரு, ப்ரிடிக்ஷன்னு சொல்கிறத ப்ராஃபஸின்னு தான் சொல்லணும், ப்ராஃபட்னு தான் சொல்லணும், தீர்க்க தரிசனம்னு அவர் சொன்னது 90% நடந்திருக்கு. இப்போ 2026 எப்படி இருக்குன்றது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 2026 தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவர் எதை பேஸ் பண்ணி இதெல்லாம் கொண்டுட்டு வந்தாருன்றது தெரியணும். அவர் 3 விஷயத்தை பேஸ் பண்ணி தான் அவரோட ப்ரிடிக்ஷன்ஸ் அந்த ப்ராஃபஸிஸை வைக்கிறார். அவர் ஒரு விவசாயி, அதனால் வந்து கணிதத்தில் பெருசாக அவரால் ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஸோ விவசாயத்தை சார்ந்தே அவர் ப்ரிடிக்ஷன்ஸை கொண்டுட்டு வராரு. விவசாய நிலங்கள், விவசாய பயிர்கள், இதுக்கு உறுதுணையாக இருக்கிறது சூரியன். அப்போ சூரியன் வந்து ஒவ்வொரு 11 வருஷத்துக்கு ஒரு முறை பயங்கர உச்ச பவருக்கு போயிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அப்போ சூரியன் எப்போல்லாம் அந்த சன்ஸ்பாட்ஸ் வந்து உச்சத்துக்கு வருதோ, அந்த சூரிய புள்ளிகள் வந்து உச்சத்துக்கு வருதோ, அந்த டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் செழிப்பமாக இருக்கும். விவசாயம் செழிப்பமாக இருந்துச்சுன்னா பணம் நிறையா பேங்க்குள்ளே வரும். அப்படி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பெருசாக பூம் ஆகுது. அதுக்கப்புறம் எப்போல்லாம் சூரியன் அந்த சன்ஸ்பாட்ஸ் வந்து குறையுதோ, டிம் ஆகுதோ, டல் ஆகுதோ, அப்போல்லாம் விவசாயம் சரியுது, மழை சரியுது, மழை பெய்யுறது சரியுது. அதனால் விவசாயம் குறையினால பேங்க்குக்கு பணம் போகிறது குறையும் போது பேங்க்கு கொலாப்ஸ் ஆகுது. பேங்க்கு கொலாப்ஸ் ஆகுதுனால எக்கனாமியும் கொலாப்ஸ் ஆகுது. 11 இயர் சன்ஸ்பாட் இன்ஜின், அதாவது வந்து 11 ஆண்டு சூரிய புள்ளி சுழற்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் கொண்டுட்டு வந்தார். ஸோ சூரியனோட காந்த செயல்பாடு வந்து ஒவ்வொரு 11 வருடத்துக்கு ஒரு முறை என்ன ஆகிட்டே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து பொருளாதாரத்தோட எக்கனாமியோட அவர் எப்படி வந்து இணைச்சாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய உச்சம், அதாவது வந்து சோலார் மேக்சிமம்னு சொல்கிறாரு. சூரியன் அதிக ஆற்றலோட செயல்படும் போதும் பூமியில் விளைச்சல், அதாவது கிராப்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், கிராப்ஸோட ப்ரொடக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அப்போ மக்களிடையே பெரிய நம்பிக்கை இருக்கும். அப்படி நம்பிக்கை அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சந்தை, அதாவது மார்க்கெட் வந்து உச்சத்தில் எப்போவுமே இருக்கும் அப்படின்னு அவர் நிரூபித்தார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சூரியன் குறைவு, சோலார் மினிமமில் இருக்கும்போதும் சூரியனோட செயல்பாடு குறைவாக இருக்கும். அப்படி குறைவாக இருக்கும்போது காலநிலை மாற்றங்கள் வந்து சரியாக இருக்காது, சரியான மழை இருக்காது. சரியான மழை இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக விளைச்சல் சரியாக இருக்காது. விளைச்சல் சரியாக இல்லைன்னா மார்க்கெட் கண்டிப்பாக கீழே தான் இருக்கும். இப்போ 2026 என்ன பொசிஷன், என்ன ஜோனில் இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அவர் வந்து 150 வருஷத்துக்கு வந்து அவர் வந்து இந்த கணிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அந்த 150 வருட கால கணிப்புகளில் வந்து ஒரு உளவியல் தாக்கம் இருந்திருக்கிறது நல்லா தெரியுது. சூரியனோட ஆற்றல் அதிகமாக இருக்கும் போதெல்லாம் மனிதர்கள் உற்சாகமாக இருக்காங்க, உற்சாகம் வந்து அதிகரிக்குது. அப்படி உற்சாகம் அதிகரிக்கும் போது பங்குச்சந்தையில் அல்லது ஸ்டாக்ஸில் அல்லது வேறு சில அசெட்ஸில் வந்து அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. அப்படி முதலீடு செய்யும் போது ஒரு பெரிய பபுள் உருவாகுது. அந்த பபுள் என்னைக்காவது ஒரு நாள் என்ன ஆகிடுது, வெடிச்சிருது அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமாக அவர் நிறுவுறாரு அவருடைய அந்த பர்டிகுலர் சார்ட் வழியாக. இப்போ 2026லேயும் இது பொருந்தும். எப்படி பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய சுழற்சின்றது வந்து சோலார் சைக்கிள் 25ல வந்து மேக்ஸிமமில் இருக்குது. எப்போன்னா 25, 26ல் அது மேக்ஸிமம் ஆகுது. அப்படி மேக்ஸிமம் ஆகும்போதும் மனிதர்கள் வந்து நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா சொத்துக்களை வாங்கி குமிப்பாங்க, அசெட்ஸை வாங்கி குமிப்பாங்க. எஸ்பெஷலி நம்ம கவனித்து பார்த்தோம்னா வெள்ளி, பீக்கில் இருக்குது, கோல்டு பீக்கில் இருக்குது, அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் பீக்கில் இருக்குது, கிரிப்டோ மார்க்கெட்டு பிட்காயினை பொறுத்தளவுக்கு பெரிய லெவலில் மேலே போயிருச்சு. ஸோ இதிலிருந்து எப்படி வெளியில் வரும்? ஸோ இந்த பீக்குக்கு போன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகணும், அது அடுத்த ஸ்டேஜ், ஸ்டேஜ் சி, ஜோன் சிக்கு அது போகணும். சாமுவேல் பெர்னரோட சார்ட் படி 2026ன்றது பீக் இயர், மிகச்சிறந்த ஒரு காலம், நல்ல காலம் இருக்கக்கூடிய வருடம்னு வந்துடுது, பி ஜோனில் வந்துடுது அது. ஸோ அப்படி இருக்கும்போதும் அதில் நம்ம முக்கியமாக வந்து 3 இண்டிகேட்டரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். 3 முக்கியமான அம்சங்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் தான் நம்ம பயணிக்கிறது எப்படி பயணிக்கலான்ற முடிவை எடுக்க முடியும். ஸோ முதலாவது இண்டிகேட்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பட்ஜெட். பிப்ரவரி 1ஆம் தேதி 2026 இந்தியா பட்ஜெட்டை தாக்கல் பண்ண போகிறாங்க. அந்த பட்ஜெட்டோட முடிவுகளுக்கு அப்புறம் தான் மார்க்கெட் வந்து ஏறு திசையாக இறங்கு முகமான்றது எல்லா மார்க்கெட்டுமே ஓரளவுக்கு ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துரும். அதில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பட்ஜெட்டுக்கு அப்புறம், அதுமே அந்த இந்தியாவோட பட்ஜெட்டுக்கு அப்புறமா மார்க்கெட் வந்து பம்ப் ஆகி போச்சுன்னா கண்டிப்பாக அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செல் ஆஃப் பண்ண வேண்டிய நேரம்ன்றதை அறிவுறுத்திடுது. கொஞ்சம் கொஞ்சமாக பம்ப் ஆகுதுன்னா நம்ம செல் ஆஃப் பண்ண வேண்டிய நேரம் அதுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாமல் பட்ஜெட்லேயே சில வரி உயர்வை பற்றி அறிவிக்கிறாங்க, அல்லது நிதி பற்றாக்குறை இருக்குன்றது அறிவிச்சாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக என்னென்னா இப்போயிலேருந்தே மார்க்கெட்டு பி ஜோன்லேருந்து சி ஜோன் கீழே இருக்கக்கூடிய டேஞ்சர் ஜோனுக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது இண்டிகேட்டர் ஃபெடரல் பேங்க்கோட அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அவங்க ஹைக் பண்ண போகிறாங்களா, ஹோல்டு பண்ண போகிறாங்களா அல்லது குறைக்க போகிறாங்களான்றது. அது எப்படி, ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த மார்க்கெட்டுக்குமே வந்து ஃபெடரல் பேங்க்கோட அந்த பர்டிகுலர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹைக்கு அல்லது ஹோல்டு அல்லது கீழே குறைக்கிறது, இதை பொறுத்து தான் உலக மார்க்கெட்டை இயங்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பேங்க் வந்து அந்த ரேட்டை ஹைக்கும் பண்ணாமல் கீழேயும் குறைக்காமல் ஹோல்டு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பி ஜோன்லேருந்து ஹார்ட் டைம்ஸுக்கு மாறிக்கிட்டு இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். மூன்றாவது இண்டிகேட்டர் Solar Maximum மினிமம்னு அதை வச்சு தான் சொல்கிறாரு. ஸோ ஆக்சுவலி Solar Maximum அல்லது சோலார் புள்ளிகள், அதாவது சன்ஸ்பாட்னு ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வராரு. சன்ஸ்பாட்டுன்றது என்னென்னா சூரியன் மேல் பரப்பில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் வந்து 5500 டிகிரி வரைக்கும் இருக்கும், செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல அது வந்து 3500 டிகிரி செல்சியஸாக குறையும் போது அந்த இடம் மட்டும் கருப்பாக தெரியும். அதான் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த புள்ளிகள்ன்றது. அந்த புள்ளிகள் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக சூரியனோட பலம் வந்து உச்சமாக இருக்குன்னு அர்த்தம், அது வந்து பீக் அடையுதுன்னு அர்த்தம். இப்போது பிப்ரவரி மாதத்தில் அது பீக்கில் தான் இருக்குது, பீக்கில் தான் இருக்கும். அப்படி பீக்கில் இருக்கும்போது மார்க்கெட் எல்லாமே பீக்கில் இருக்கும். அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைய ஆரம்பிக்கும். சன்ஸ்பாட்ஸ் குறைய ஆரம்பிக்கும் போதும் அதனுடைய பலம், சூரியனோட பலம் வந்து என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுதுன்னு அர்த்தம். அப்படி குறையும் போதும் கண்டிப்பாக மார்க்கெட் டிரான்சிஷன் எங்கேருந்துன்னா பி ஜோன்லேருந்து சி ஜோனுக்கு நடக்கும்னு இந்த 3 இண்டிகேட்டரை வச்சு அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. இப்போ நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராஃபஸிஸ் தான், அதாவது அசம்ஷன்ஸ் தான், அதே மாதிரி வந்து கணிப்புகள் தான். இதெல்லாமே வந்து 17ஆம் நூற்றாண்டுலேருந்து கிட்டத்தட்ட 2059 வரைக்கும் அவர் சில கணிப்புகளை அவர் கொடுத்துருக்காரு. இந்த கணிப்புகள் பல முறை மெய்ப்பிச்சிருக்கு, சில முறை அது வந்து சரியாக வந்தது கிடையாது. ஸோ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா நம்ம gold, silver, stock market, BTC இது எல்லாமே பம்பாகி மேலே போகும்போது அதை போகிறத பார்க்கும்போதும் கண்டிப்பாக பபுளை நோக்கி போயிட்டுருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கும் வருது. ஸோ இது எவ்வளோ நாளைக்கு இந்த பபுள் இருக்கும், அந்த பபுள் வெடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வெளியில் தப்பிச்சு வந்துருவோமா மாட்டோமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி வந்துடணும், வந்துட்டால் ரொம்ப சந்தோஷம். அவரோட சார்ட்டு படி பார்த்தோம்னா இந்த சொன்ன மாதிரி பல முறை கரெக்டாக இருந்திருக்கு, சில முறை மெய்ப்பிச்சு போகலைன்னு சொல்லியிருந்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா 1927 கிளாஸ் ஏ, அதாவது ஜோன் ஏல பேனிக் இருக்கும்னு சொன்னார், அது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 1999, ஏன்னா 2000ல் .com bubble இருந்தது, ஸோ அங்கேயும் நடந்தது. 2019 கோவிட் கிராஷு, அதுக்கப்புறம் 2035 தான் சொல்கிறாரு. இதுக்கு நடுவில் ரெண்டு வாட்டி அவர் சொன்னது நடக்கலை. 1965 ஒன்று, இன்னொன்று 1981. இந்த ரெண்டு வருஷம் மட்டும் என்ன ஆகலைன்னா பெருசாக நடக்கலை. இயர் ஆஃப் குட் டைம்லேயும் பார்த்தீங்கன்னா 2007 சொன்னார், 2026 சொல்லியிருக்காரு. 2007 எடுத்திங்கன்னா 2007ல் வந்து பெருசாக மார்க்கெட் எல்லாமே கொஞ்சம் மேலே இருந்தது. ஆனால் 2008ல் பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஷ் ஆகி கீழே வந்தது. ஏன்னா வந்து 2008ல் தான் வந்து மிகப்பெரிய ரெசிஷன் வந்தது. உலகம் ஃபுல்லாகவே அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக நிறைய வேலையை விட்டு அனுப்புனாங்க. அப்படியே லட்சக்கணக்கான பேரை வேலையை விட்டு தூக்கி தூக்கி எறிஞ்சாங்க. அந்த கிரேட் ரெசிஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 2008ல். 2007 வந்து பி ஜோனில் இருந்த, அதாவது நல்ல பீக்கில், அதாவது எல்லா ப்ரைஸுமே பீக்கில் இருந்து சடனாக விழுந்தது. அதுக்கப்புறம் இப்போ எதை சொல்கிறாருன்னா 2026 அதே மாதிரி பீக்கில் இருக்கும்னு சொல்கிறாரு. அப்போ 2026ல் இருந்துட்டு 27ல் மார்க்கெட் கிராஷ் ஆகுமோ அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. எனக்கும் அந்த சந்தேகம் வலிமையாக இருக்குது. The biggest question is, எவ்வளோ நாளைக்கு இந்த குட் டைம்ஸ் இருக்கும்? 26 ஃபுல்லாகவே இருக்குமா? 26 மிட்டில் முடிஞ்சிருமா? இப்போயே முடிஞ்சிருமா? ஃபெப்ரவரியிலே முடிஞ்சிருமா? ஏப்ரலில் முடியுமா? மேல முடியுமா? அக்டோபரில் முடியுமா? நவம்பரில் முடியுமா? அப்படின்றது தான் the biggest question. So எனக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா மே, ஜூன், ஜூலையில் முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. I don't know. இது எல்லாமே வந்து அசம்ஷன்ஸ் தான், ப்ரிடிக்ஷன்ஸ் தான், ப்ராஃபஸிஸ் தான். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது தான், பல முறை மெய்ப்பிச்சிருக்கு, சில முறை அது வந்து பொய்யா இருக்குது. ஸோ அகெயின் இது மெய்ப்பிச்சிச்சின்னு சொன்னால் 26ல் நம்ம எல்லாருமே தப்பிச்சு போயிடலாம். 26 மே அல்லது ஜூனில். இல்லை ஃபிப்ரவரியோடு அது வந்து வேறு மாதிரி ரிவர்ஸ் ஆகி பி ஜோன்லேருந்து சி ஜோனுக்கு போச்சுன்னு சொன்னால் it's a very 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 tough time ahead for us. இந்த சாமுவேல் பெர்னரோட சார்ட்டை வந்து நிறைய பேர் எனக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இது எங்களுக்கு புரியலை, இது என்னது சார், என்னமோ ஒன்று போட்டிருக்காங்க, ஏன்னு ஒன்று போட்டிருக்காங்க, பின்னு ஒன்று போட்டிருக்காங்க, சின்னு ஒன்று போட்டிருக்காங்க, வெறும் மேலே அப்படியே ஒரு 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 பர்டிகுலர் ட்ரையாங்கிள் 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 ட்ரையாங்கிளாக வச்சுருக்காங்க. ஸோ இது இப்போ நம்ம எங்கே இருக்கோம், 26ன்னு போட்டு அந்த ட்ரையாங்கிளில் இருக்குது, whether we got to sell or we got to buy, இதை பற்றி எங்களுக்கு எதுவுமே புரியலன்னு சொன்னாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த பர்டிகுலர் வீடியோவை கொஞ்சம் விரிவாக அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் என்ன அசம்ஷன் பண்ணியிருக்காரு, அவர் என்ன ப்ராஃபஸீஸ் அவர் கொடுத்துருக்காருன்றதை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். இன்னொரு எபிசோடில் ஒரு நல்ல காயின் டோக்கன் அல்லது கான்செப்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Pugal.